ஐயோ அப்பா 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 அழாதீங்கப்பா, அப்பா அப்பா அழாதீங்க அப்பா. ஐயோ அப்பா வேற அழுகுறாங்களே, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ
அதுக்கு தான் ஃபோனை எடுக்காத அப்படின்னா கேட்குறியா? சும்மா டென்ஷன் ஆகிட்டு இருக்காத, அவங்க அப்படி தான் அழுவுவாங்க. ஃபோனை வெய்ய கொஞ்ச நேரம்.
எங்கள் அம்மா வேற என்ன நினைக்கிறாங்களோ, என்ன பண்ணுவாங்களோ, அழுவுவாங்க வேற. இதெல்லாம் நினைச்சா எனக்கு கவலையாக இருக்குது.
கொஞ்சம் முன்ன தானே சொன்னேன் என் கூட இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்குதுன்னு, அப்புறம் இப்படி சோகமாக உட்காந்துட்ட. கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிறியா?
சரி நான் இப்போ என்ன பண்ணட்டும்?
சந்தோஷமாக ஒரு டொயட் பண்ணலாமா?
அட பாவிங்களா, அங்கே ஒருத்தர் அழுது புரண்டுக்கிட்டு கிடக்குறாரு, உங்களுக்கு டூயட் கேட்குதா? ஏம்மா நிவேதா, கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? இப்படி அப்பா அம்மாவை தவிக்க விட்டுட்டு வந்து இவன் கூட இந்த பஞ்ச பரதேசி கூட டூயட் பாடுற கல்யாணம் பண்ணிக்கிட்ட என்னம்மா அதெல்லாம்? அண்ணா நான் எந்த தப்பு பண்ணலைன்னு இவரை கல்யாணம் பண்ணிட்டேன்னு, அதுதானே நான் பண்ண தப்பு, வேற எந்த தப்பு பண்ணலைன்னு. அப்பாவும் அம்மாவும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு தானே நான் இந்த தப்பு பண்ணிட்டேன். அண்ணே அண்ணே அப்பா கிட்ட சொல்லி நீங்க போய் அவர் மனசை தேத்துங்கண்ணே ப்ளீஸ் அண்ணே.
சிவபூஜையில் கரடி புந்த மாதிரி இந்த முள்ளமண்ணி தலையன் எங்கிருந்து வந்தான்? இவனை எப்படியாவது துரத்தி ஆகணுமே.
இதை பாருமா நிவேதா, முதல்ல என் கூட வா, இல்லை உங்கள் அப்பா அம்மா உயிரோடையே பார்க்க முடியாது. இவன்லாம் ஒரு ஆளா, இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தெரியற, அவனை கழட்டி விட்டு முதல்ல என் கூட வா. பவி நான் போய் எங்கள் அப்பாவை நான் பார்த்துட்டு வந்துடுறேன். பவி நீங்கள் எங்கேயும் போகாத, இங்கேயே இருங்க, நான் போன உடனே வந்துடுறேன். எங்கள் அப்பா அம்மாவையும் பார்த்துட்டு, அப்பா நான் இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ப்பா, என்ன நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நான் உடனே வந்துடுறேன் பவி, ப்ளீஸ் நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
ஐயோ நிவேதா, ஏ நிவேதா, நீ போகாத. நீ போனால் நீ திரும்பி வரமாட்ட, உன்னை விட மாட்டாங்க. நிவேதா நான் சொல்கிறத கேளு. இவளை எப்படி தடுத்து நிறுத்துறது? ஐயோ நிவேதா போகிறாளே, நீ எப்படியாவது தடுத்து நிறுத்தணுமே. காற்றின் அலைவரிசை கேட்கிறதா? கேட்கும் பாட்டில் ஒரு உயிர் விடும் கண்ணீர் வழிகின்றதா? நெஞ்சு நனைகின்றதா? இதயம் கருகும் ஒரு வாசம் வருகிறதா? காற்றில் கண்ணீரை ஏற்றி கலந்தே என் மீது ஊற்றி கலட்டி விடாதே என்னை, எனது நெஞ்சம் உனக்கு மட்டும் ஓடோடி வா. பூங்காற்றிலே உன்னோடு நான் ஒன்றாக சேர்ந்து வாழ்வோம். யார் வந்துமே நம் காதலை என்னாலும் பிரிக்கவே முடியாது.
பவி அழுகுறாரு, நான் இப்போ என்ன செய்வேன்? ஏம்மா நின்னுட்ட? நிவேதா நீ வா, அவன் நீலிக்க நீர் வடிக்கிறான், அவன் நடிக்கிறான், நீ அப்பா அம்மாவை நினைச்சு பாரு கொஞ்ச நேரம், நீ வா, நிக்காத, அங்க எங்க போற, அங்க வா. அண்ணே என்ன மன்னிச்சிருங்கண்ணே, என்னால் பவியை விட்டுட்டு வர முடியாது, நான் இல்லைன்னா அவன் செத்துருவான். அண்ணே நீங்க போங்கண்ணே, போய் அப்பா அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லுங்கண்ணே ப்ளீஸ்.